Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்றைய பதிவில் நாம் காலையில் எழுந்தவுடன் நம் கண்முன்னே தெரியும் கடவுளான சூரிய பகவானின் மந்திரத்தினைத்தான் பார்க்க போகிறோம். சூரிய மந்திரத்தினை தினமும் காலையில் சொல்லி வர மனம் மற்றும் உடல் பலத்தை பெறுவதோடு அனைத்து வித நோய்களும் நீங்கி நலம் பெறலாம். மன வலிமையை தரக்கூடியது, அசாத்தியமான மன வலிமையை தரக்கூடியது சூரிய மந்திரம். சூரிய மந்திரமானது நம் மனதை ஒழுங்குபடுத்தி அமைதியையும் நல்ல சிந்தனையையும் தரும். அதேபோல் சூரிய நமஸ்காரம் நம் உடலை வளப்படுத்தி எந்த நோயிலிருந்தும் காக்கும் மிக உன்னதத்தை தரக்கூடியது. சூரிய நமஸ்காரம் என்பதும் ஒரு யோகாதான். இந்த யோகாவினை, சூரிய மந்திரத்தினை நாம் தினமும் காலையில் எழுந்தவுடன் கூறினால் புத்துணர்ச்சியோடு இருப்போம். அடுத்து தொடர்ந்து செய்யும் செயல்கள் அனைத்தும் இனிமையானதாகவே அமையும். தினமும் காலையில் நீராடிவிட்டு கிழக்கு திசை பார்த்து நின்று சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை பார்த்து இந்த காயத்ரி மந்திரங்களை 10 முறை சொல்ல அனைத்து நோய்களும் தீர்ந்து உடல் மற்றும் மனோபலம் பெறலாம். நம்மால் இயன்ற எண்ணிக்கையில் சூரிய மந்திரத்தினை கூறி வழிபடலாம். சூரிய காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அனைவரும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய மந்திரத்தினை ஜபித்து அனைத்து நலன்களும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.